அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்க இருக்கும் கதை மூல காரணம். இந்த கதையை எழுதியவர் விஜிலா தேரிராஜன். இவர் ஓய்வு பெற்ற முதுகலை தாவரவியல் பட்டதாரி ஆசிரியர், எழுத்தாளர். இவருடைய இறுதிச்சொட்டு அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு கா கவிதை உறவு இலக்கிய விருது, பாரதி தமிழ் இலக்கிய பேரவை விருது, வியன் புக் சமூக நீதி இலக்கிய விருது, முற்போக்கு கலை மேடை இலக்கிய விருது அப்படிங்கிற அங்கீகாரங்களை வாங்கியிருக்கு. சிறந்த எழுத்தாளர், நல்ல செயல்பாட்டாளர். கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலே தமிழ்நாடு முற்போக்கு கலைஞர்கள் எழுத்தாளர் சங்கத்தில் இவர் செயல்பட்டு கொண்டு வராரு. இவர் எழுதின மூல காரணம் அப்படிங்கிற கதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். தனக்கு இப்படி ஆயிருச்சே அப்படின்னு நினச்சி நினச்சி தனகோபால் வருந்தி தளர்ந்தே போயிட்டான். தன்பால் தானே ஒரு சுய பச்சாதாபம் வந்துச்சு. அவன் ரொம்ப சுணங்கி போயிட்டான், சுருண்டு படுத்துக்கிட்டான். ஏங்க என்னாச்சு அப்படின்னு அக்கறையோட கேட்ட அபர்ணாவுக்கு பதில் சொல்ல முடியாம முணுமுணுத்தான். என்ன சொல்றீங்க அப்படின்னு குனிஞ்சு கேட்டா பேசக்கூட முடியாம தலையசைச்சு ஒன்றும் இல்லை அப்படின்றத போல அசைச்சான். சரி நல்லா தூங்கி எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு அப்பாவை தொந்தரவு பண்ணாத, வா வெளியே போலாம் அப்படின்னு மகளை அழைச்சிக்கிட்டு அரைக்கதவை சாத்திட்டு போயிட்டான். அன்னைக்கே அவ சொன்னதை கேட்டிருக்கணுமோ அப்படின்னு தனக்கு தானே தனசேகரன் நொந்துக்கிட்டான். இப்போ போய் இதை சொன்னா இதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன் நீங்க கேட்கல அப்படின்னு சொல்லுவாளோ. சேச்சே இலக்காரமா இடிச்சு சொல்றவ இல்லதான், இருந்தாலும் இப்போதைக்கு இவகிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சான். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் மட்டன் சாப்பாடு, ராத்திரி நண்பனோட தம்பி வரவேற்பு விழாவில் நல்லா வகை வகையான அசைவ உணவுகளை ஆசை தீர சாப்பிட்டாச்சு. பசிக்காக சாப்பிடாம சும்மா ருசிக்காக ரவுண்டு கட்டி சாப்பிட்டாச்சு. அடுத்த நாள் திங்கக்கிழமை வீட்டுக்கு விருந்தாளிக வந்துட மத்தியானம் கோழி குழம்பு, கோழி வறுவல், ராத்திரி சப்பாத்தியும் கோழி குழம்பு. மகள் மகி ஒரு கப் பால் போது அப்படின்னு சொல்ல, அபர்ணாவோ கொய்யாப்பழங்க ரெண்டு சாப்பிட்டுட்டு இரவு உணவு முடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே எதிர் வீட்டு காதர்பாய் வீட்டில இருந்து இடியாப்பமும் ஆட்டுக்கறி பாயாவும் வந்துச்சு. அவளோட அவங்களோட மகளோட பிறந்த நாள் கொண்டாட்டம் காலையிலேயே ஆரம்பமாயிருச்சு. மத்தியானம் எதுவும் சமைக்காதீங்க, எல்லாருக்கும் பிரியாணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க பாத்திமா பீபி. அபர்ணா சரின்னு தலையாட்டினாலும் பருப்பு கீரையும் பீன்ஸ் பொரியலும் சமைச்சிட்டா. மகளை கட்டாயப்படுத்தி பருப்பு கீரையும் பீன்ஸையும் முதல்ல சாப்பிட வச்சு அப்புறம் கொஞ்சமாக தான் பிரியாணி பரிமாறினா.
பதின் பருவத்தில் இருக்கிற மகளுக்கு கோழி அதிகம் தர்றதுக்கு அவளுக்கு விருப்பம் இல்லை. தனசேகரன் கிட்ட கூட, இங்கே பாருங்க, கொளுத்துற வெயிலுக்கு கோழிக்கறி ரொம்ப சாப்பிட்றது சரியில்லை, நீங்களும் பேசாமல் பருப்பு கீரையும் பீன்ஸு கொஞ்சம் சாப்பிடுங்க, நாலு நாளாக நார்ச்சத்தே இல்லாமல் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நானாச்சும் இடையில கொய்யா வெள்ளரின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் சுத்தமாக அதெல்லாம் தொடுறதே இல்லை அப்படின்னு மனைவி சொன்னபோது, ஏய் லீவில் என்ஜாய் பண்ணிக்கிறேன், பத்து நாளுக்கு அப்புறம் ஸ்கூல் திறந்தது நீ கட்டி கொடுக்குற பீன்ஸு புடலங்காய் அவரைக்காய் இதைத்தானே சாப்பிடணும் அப்படின்னு பதில் சொல்லிட்டு பாய் வீட்டு பிரியாணியை சும்மா மூக்கு முட்டை ஒரு புடி பிடிச்சான். அடுத்த நாள் காலையில தான் ரெண்டு நாளாக தனக்கு வெளியவே போகலை அப்படிங்கிறத உணர்ந்தா. போய் பாத்ரூம்ல உட்காந்து முக்கி முக்கி ம்ஹும் ரொம்ப பாடுபட்டான். மதியம் சாம்பாரும் அவரைக்காய் பொரியலும் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்து பாத்ரூம் போனவனுக்கு பதட்டமாயிருச்சு. இதை போய் யார்கிட்ட சொல்றது, யார்கிட்ட உதவி கேட்கறது? நேரில் பார்த்து பேசி பகிர்றதுக்கு பக்கத்தில் நண்பன் பாண்டியராஜு இல்லை, அவ கோடை கொண்டாட்டத்திற்கு கொடைக்கானல் போயிட்டான். இப்போ என்ன செய்யறது? சரி, அவசர உதவிக்கு கூகுளை கூப்பிடலாமா அப்படின்னு நினைச்சவன் ஒரு யூடேன் அடிச்சு யூடியூபுக்குள்ள வந்து ஆசன வாயில் ரத்த கசிவுன்னு டைப் அடிச்சது தான் தாமதம். அள்ளி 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 அறிவுரைகளையும் கூடவே அச்சத்தையும் கொடுக்குது. அரண்டு போயிட்டான். அதையெல்லாம் கேட்க கேட்க கிளி அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பார்க்க பார்க்க பயம், அப்படியே ஒரு மாதிரி அசௌகரியமா இருந்ததுனால அவசர அவசரமா கழிவறைக்குள்ள போனான். ஆசன வாயிலிருந்து ரத்த கசிவு நின்ன மாதிரியே இல்லை. கன்ஃபார்ம் மூல நோய்க்கான அறிகுறி அப்படிங்கிறது அவனுக்கு உறுதியாயிருச்சு. உள்ளுக்குள்ள அப்படியே கொமஞ்சு போயிட்டா. இப்படியே ரத்த கசிஞ்சிட்டு இருந்தா ஆடையில படாதா? எப்படி உட்கார்றது, எப்படி நடக்கிறது, எப்படி தூங்குறது, இது என்ன அவஸ்தை, இதை எப்படித்தான் சமாளிக்க போறோம் அப்படின்னு தெரியாம படுக்கையில படுத்தவன் அடுத்த நொடிய பரபரப்பா எந்திரிச்சு கட்டியிருந்த கைலியோட பின்னாடியும் படுக்கை விருப்பத்தி விரிப்பையும் பார்த்தா. நல்ல வேளை எதுவும் இல்லை, அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு. படுக்கை விரிப்பு மேல அது சும்மா சாம்பல் நிறத்துல இருந்துச்சு. அவனுக்கு பயமா இருந்ததுல படுக்கவே. பீரோவை திறந்து ஒரு பழைய கட்டம் போட்ட கைலியை திறந்து நாளா மடிச்சு அதைய பெட் ஸ்ப்ரெட் மேல போட்டு ஒரு கழிச்சு படுத்து படுத்துக்கிட்டவன் கண்ணில் லேசா நீர் கசிஞ்சது. மனைவி அபர்ணா மாதவிடாய் சமயத்துல பாதுகாப்புக்காக அந்த வெளிநிற விரிப்பின் மீது ஒரு பழைய காட்டன் புடவைய மடிச்சு போட்டுக்குவா. ச்சே, அழகா பெட் ஸ்ப்ரெட் வாங்கி கொடுத்தா பழைய துணியை விரிச்சு அசிங்கப்படுத்துற அப்படின்னு பலமுறை கடுகெடுத்திருக்கா. அவளோட அந்த வலி நிறைஞ்ச பார்வையோட அர்த்தம் இப்பதான் தனசேகரனுக்கு புரிஞ்சுது.
தனசேகர ஆறாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது அவன் அப்பா கூட அத்தை வீட்டுக்கு போயிருந்தா. அவங்க போனபோது மாமாவும் அத்தை பசங்களும் வீட்டில் இல்லை, அத்தை மட்டும் தனியாக இருந்தாங்க. இவங்களை பார்த்ததும் பூரிச்சு போயிட்டா. வாங்கண்ணா அத்தாச்சி வரலையா அப்படின்னு வரவேற்று ஹாலில் இருந்த சோபாவை கட்டி உட்கார சொன்னா. தனசேகர வலது மூலையில இருந்த அந்த ஒத்த பிரம்பு நாற்காலியில உட்கார போனான். படு வேகமா வந்த அத்தை, இரு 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு அவனை தடுத்து அந்த நாற்காலி மீது அங்கிருந்த டவலை எடுத்துட்டு உட்கார சொன்னான். அவனுக்கு ஒரு வினாடி ஒண்ணுமே புரியாம திகச்சு அப்புறம் தயக்கமா உக்காந்தா. அத்தை வேகமா கையில் இருந்த டவலை மடிச்சு ஓரத்துல கொண்டு போய் வச்சா. வெளியே போயிருந்த மாமா வாங்க வாங்க அப்படின்னு ஹாலுக்குள்ள வந்தவர் சுத்தி முத்தி திரும்பி பார்த்துட்டு டவலை எடுத்து பிரம்பு நாற்காலியில போட்டு அதுக்கப்புறம் தான் உட்காந்தாரு. வீடே கலகலப்பா இருந்துச்சு. எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டாங்க. இவனுக்கு பிடிச்ச இழந்த மிட்டா, தேன் மிட்டா, பச்சை மாங்காய் கொடுத்து சந்தோஷமா வழி அனுப்பி வச்சாங்க. வீடு திரும்பும்போது தனசேகர, காப்பரிச்சி லீவுக்கு அத்தை வீட்டுக்கு கொண்டு போய் விடுவீங்களா அப்படின்னு கேட்டான். ஆ கொண்டு போய் விடுறேன், ஆனா அத்தை வீட்டில் பார்த்து பத்திரமா நடந்துக்கணும் சரியா? மாமா உட்காந்தாரே அந்த நாற்காலியில நீ உட்காரவே கூடாது, அவருக்கு பாவம் மூளை இருக்கு, சோஃபா சூடுன்னு பெரம்பு நாற்காலியில டவல் போட்டு தான் உட்காருவாரு, டவல் போடாம உட்காரவே மாட்டாரு. சில சமயம் அந்த டவல்ல திட்டு திட்டா கரை இருக்கும், பாவம் மூலத்தோட ரொம்ப தான் கஷ்டப்படுறாருன்னு அப்பா பேசிட்டே போனாரு. ஆறாவது தானே படிக்கிறா. அப்ப தனசேகரனுக்கு எதுவுமே புரியலினாலும் தலையாட்டிக்கிட்டான். பின்னாடி மூலம்னா என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரியும். அங்கங்கு மூலம் பௌத்திரம்னு போஸ்டர்ல பார்க்கும்போதெல்லாம் அதுக்கு தனக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே கடந்து போயிருக்கான். கல்லூரி நண்பர்கள் குழு அப்போ அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. நந்தகுமார குமார்னும் பாண்டியராஜா ராஜ்னும் தனசேகரனை சேகர்னு சுருக்கி கூப்பிட்டாங்க. ஆனா ஆதி மூலத்தை மட்டும் மூலம்னு சுருக்கி கூப்பிட்ட போது அவனுக்கு வந்துச்சே கூபம். எதுக்குடா இப்படி கூப்பிடுற, எல்லாத்தையும் சுருக்கமா கூப்பிடுற மாதிரி தாண்டா உன்னையும் கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னபோது, சரி சுருக்கமா கூப்பிடனா ஆதின்னு கூப்பிட வேண்டியது தானே அப்படின்னு கோவம் பட்டா. என்னடா ஆதி பேதின்ட்டு இருக்கிற அப்படின்னு நகைச்சுவையா பேசுற மாதிரி அவன் எல்லாரும் கிண்டல் பண்ண அதை ரசிக்காம அந்த இடத்துல இருந்து நகர்ந்துட்டான். இவங்களும் விடுறதா இல்லை, கடைசி வரைக்கும் அவனை மூலம் மூலன்னு கூப்பிட்டு அவனை கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்போ அவன் ஆந்திராவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறான். அவன் பேரை மொபைலில் மூலம் அப்படின்னு தான் இவன் சேமிச்சு வச்சிருக்கான். இப்போ மொபைலை எடுத்து வாட்ஸ்அப்பில் போய் பார்க்குறான். அந்த மூலம்ங்கிற ஆதி மூலம் டிபியில் நல்லா ஈன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. இவ்வளோ நாள் இவன் சிரிப்பு எதுவுமே யோசிக்க வைக்கல. இன்னைக்கு ஏனோ அவனை பார்த்து பகடி பண்ணுற மாதிரி தோணுச்சு. ச்சே தோற்ற பிழையா இருக்கும் அப்படின்னு ஃபோனை தள்ளி வச்சுட்டு குப்புறப்படுத்தவனுக்கு நினைவுகளை தள்ளி வைக்க முடியல.
பக்கத்து வீட்டு பாட்டி பேரங்கிட்ட காலை அகட்டி அகட்டி நடக்காதடா, மூலமா இருக்குதுன்னு நினச்சிக்க போறாங்க அப்படின்னு அதட்டினது அப்படியே நிழல் பழமா ஓடுச்சு. நடக்கிற நட மாறி போயிடுமோ, ஸ்கூல்ல மாணவர்களெல்லாம் நம்ம நடைய பார்த்து கலாய்ப்பாங்களோ, இதையெல்லாம் நினைச்ச உடனே அவனுக்கு கலக்கமாயி போச்சு. படுத்திருக்க முடியாம பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா பாத்ரூம் போயிட்டு வந்தா. இடது கையில ரத்தத்தை பார்த்ததும் ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ள உறைஞ்சு போனா. மூலத்துக்கு முதல் படி இதுதான் நினைக்கும் போதே அவனுக்கு அழுகு முட்டிட்டு வருது. அறக்கதவை திறந்துகிட்டு உள்ள வந்த அபர்ணா தனசேகர கண்களை மூடி படுத்திருக்கிறத பார்த்துட்டு நெற்றியில கை வச்சுட்டு பார்த்தா. அவ போன கொஞ்ச நேரத்துல மகள் மகிமா வந்து, என்னப்பா பண்ணுது, அடிக்கடி பாத்ரூம் போறீங்க அப்படின்னு காது கிட்ட குனிஞ்சு கிசுகிசுப்பா கேட்ட. ஒன்னும் இல்லடா, உடம்பெல்லாம் வலிக்குது, அதுதான். ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஐஸ் பேக் எடுத்துட்டு வரட்டாப்பா அப்படின்னு கேட்டதும் அவன் புரண்டு மல்லாக்கப்படுத்தான். இவங்க பேசுற சத்தம் கேட்டது அபர்ணா உள்ள வந்து, ஏய் அப்பாவை தொந்தரவு பண்ணாத, நல்லா தூங்கி எழுட்டுன்னு தானே சொன்னேன், எதுக்கு எழுப்புன அப்படின்னு மகளை செல்லமா கோவிச்சிட்டா. நான் தூங்கலையே, அப்புறம் தூங்குன மாதிரி நடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டே வந்தவ படுக்க மேல விரிச்சிருந்த கைலிய பார்த்து ஆச்சரியமா, எதுக்குங்க இதை விரிச்சிருக்கிறீங்க அப்படின்னு குழப்பமா கேட்டா. அவன் பதில் எதுவும் பேசாம மகளை பார்க்கும்போது ஸோ மக முன்னாடி சொல்றதுக்கு ஏதோ தயக்கப்படுறாருன்னு புரிஞ்சுக்கிட்டு மகளை வெளியே போக சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் மட்டும் அரை கதவை சாத்திட்டு அவன் பக்கத்துல வந்தா. கண்களை மூடி ஒரு கழிஞ்சு படிச்சிருந்தவனை தொட்டு, என்னங்க செய்யுது, எதுக்கு இப்படியெல்லாம் அப்படியே கண்ணை திறந்து பார்த்தவன் மறுபடியும் கண்ணை மூடிட்டான். என்னாச்சுங்க? பதில் பேசாம பாத்ரூம் போயிட்டு திரும்பி வந்தா. சரி அடிக்கடி பாத்ரூம் போறதா பாப்பா சொன்னா, என்னாச்சு, வயிறு எதுவும் சரியில்லையா? இல்லை அது வந்து அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அது வந்து பாத்ரூம் போன ஆசன வாயிலிருந்து காலையிலிருந்து ரத்த கசிவா வருது, எனக்கு இது மூலத்தோட அறிகுறியோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு அபர்ணா, இதோட நான் எப்படி நீ ஸ்கூலுக்கு போறது? ஐயோ ஒன்றும் இல்லைப்பா, தொடர்ந்து நாலு நாளாக நான்வெஜ் சாப்பிட்டீங்களா, உடம்பு சூட்டை கிளப்பி விட்டுருச்சு, மலமெல்லாம் இறுகி வெளியே போக கஷ்டப்பட்டதுனால அங்கே வெடிப்பு வந்து ரத்தம் கசியுது, அவ்வளவுதான், அங்கே தேங்காய் எண்ணெய் தடவுங்க சரியாக போயிடும் அப்படின்னு கலக்கமாக இருந்த கணக்கு வாத்தியார் புருஷனுக்கு அறிவியல் ஆசிரியை பொண்டாட்டி அறிவுரை சொன்னான். அந்த பதில திருப்தி அடையாம, காரணமெல்லாம் சரிதான், எழுந்து நடக்கிறக்கு ஒரு மாதிரி இருக்கு, அடிக்கடி போய் செக் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருக்கு, நிம்மதியா படுக்க கூட முடியல அப்படின்னா, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு கபோர்டை திறந்து ஒரு பழைய பருத்தி புடவையை எடுத்துட்டு வந்தா. ப்ளீடிங் இருந்தால் நடக்க அன்னீசியாக தாங்க இருக்கும், நான் யூஸ் பண்ணுற சானிட்டரி நாப்கின் கொஞ்சம் அகலமாக இருக்கும், அதை நீங்கள் வைக்க முடியாது, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு அந்த புடவையை கிழிச்சு நீளமாக மடக்கி அவங்கிட்ட கொடுத்தா. அவன் பரிதாபமாக பார்க்க, வேற வழி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த துணியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அவகிட்டிருந்து வாங்கிறதுக்கு இவனுக்கு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. பொம்பளை புள்ள மாதிரி அழாத, பொம்பளை புள்ள மாதிரி இடுப்புல கை வைக்காத, பொம்பளை புள்ள மாதிரி நெளிச்சுக்கிட்டு நடக்காத, இப்படி சொல்லி சொல்லி கேட்டு வளர்ந்த ஆண்மகன் தானே தனசேகரன். அவனுக்கு பொம்பளை புள்ள மாதிரி துணி வைக்கிறதுக்கும் கஷ்டமா தான் இருந்தது. அதுக்கு வியப்பில்லைதான். தன்னோட பிரச்சனைக்கான தீர்வா நினைச்சுக்கிட்டு அதை வாங்கினா. பாத்ரூம்குள்ள அவன் போனதும் மீதி இருந்த துணியை துண்டு துண்டா கிழிச்சு நீளமா மடிச்சு அபர்ணா வச்சிருந்தா. துணியை இடுக்கிட்டு நடக்க என்னமோ மாதிரி இருந்துச்சு. தன்னோட இயல்பு நிலை அப்படியே இறுக்கி நெருக்கிற மாதிரி உணர்ந்தா. அப்பத்தா, அம்மா, அத்தை, அக்கா, அபர்ணா எல்லாரும் எப்படி ஒவ்வொரு மாசமும் இந்த அவஸ்தையை அனுபவிச்சிருப்பாங்க. ரத்த கசிவால இயல்பா இருக்க முடியலையே, இவங்கெல்லாம் இது எப்படி இலகுவா எடுத்துட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சாங்க? ரொம்ப ஆச்சரியப்பட்டான் அபர்ணா. அந்த நாட்கள் எல்லாம் எங்க ரொம்ப அசதியா இருக்கு, சமைக்க முடியல, ஹோட்டல்ல இருந்து ஏதாவது ராத்திரிக்கு வாங்கிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னா, ஆ வேலை கள்ளிக்கு புள்ளதான் ஜாக்கு அப்படின்னு சிடு சிடுத்திருக்கான். எவ்வளவு சிரமம், எப்படி சமாளிச்சிருப்பா, வயிறெல்லாம் வலிக்குது, கால் கடுக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்டுக்காமையே இருந்திருக்குமே, பெண்கள்னா எல்லாத்துக்கும் வர்றது தானே, அப்படிதானே அவளை சொல்லிட்டு போயிருக்கோம் அப்படின்னு நினைச்சு வருத்தமும் குற்ற உணர்வும் சேர்ந்து போட்டி போட்டு அவனை படுத்து எடுத்துச்சு. பின்னாடி பக்கம் காய போட்டிருந்த டவலை எடுக்க ரெண்டு படி இறங்கவே என்னமோ மாதிரி இருந்துச்சு. எப்படி இவ அந்த நேரத்துல மாடிப்படி ஏறி இறங்கி துணி காய போட்டு காஞ்ச துணிங்களை மடிச்சு எடுத்துட்டு வந்தா? அந்த நாட்கள்ல பஸ் படி, பள்ளி படிக்கட்டுகள் அத்தனையில எப்படி ஏறி இறங்கியிருப்பா? இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அவன் படுக்கையில படுத்திருந்தா. இரவு உணவா கொய்யாப்பழம் உலர் திராட்சைகளையும் ஒரு கையளவு சாப்பிட கொடுத்தா. மறுப்பே இல்லாம வாங்கி சாப்பிட்டான். அதுக்கும் மேல தேங்காய் சட்னியோட மூணு இட்லியை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டா. ராத்திரி ரெண்டு முறை எழுந்து எழுந்த போதெல்லாம் துணியை மாத்துனா. ஆனாலும் ரத்த கசிவு நின்ன மாதிரி இல்லை. ஆனா துணியோட தயவால சாம்பல் நிற மெத்த விரிப்புல அவனால நிம்மதியா படுக்க முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் காலையில எங்கெங்கேயோ சுத்தி துத்தி இலைகளை பறிச்சுட்டு வந்தா. சாறு எடுத்து வெறும் வயிற்றுல குடிக்க வச்சா. இது தினமும் காலையில தொடர்ந்துச்சு. தொடர்ந்து ஒரு வாரம் பள்ளிக்கூடம் திறக்கிற வரையாவது குடிக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினா. இவனும் தலையாட்டுனா. அதுக்குள்ள சரியாயிருந்தானே அப்படின்னு கேட்டா, அது எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு மனைவி தைரியம் கொடுத்தா. இவன் ஒவ்வாமை உணர்வோடு தான் உணவை சாப்பிட்டான். அச்சத்தோடையே எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். மூணாவது நாள் ராத்திரி ரத்த கசிவு நின்னுச்சு. நல்ல வேளை நார்மல் நிலைக்கு வந்துட்டோமோ அப்படின்னு சந்தேகத்தோடையே சந்தோஷப்பட்டான்.
எதுக்கும் காலையில் வரை காத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு அவன் தீர்ப்பை அவனே தள்ளி வச்சுக்கிட்டான். அடுத்த நாள் காலையில் கவலைப்படும்படியாக எதுவும் இல்லை. ரெண்டு நாட்களில் மனதளவிலும் உடலளவிலையும் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டான். அவனோட இறுக்கமெல்லாம் தளர்ந்து அப்படியே மனசு இறகு மாதிரி லேசாயிருச்சு. கலகலப்பாயிட்டான். அபர்ணாவை கலாய்ச்சான், மகளை கொஞ்சினா. வருத்தத்தில் வாய்ப்பூட்டு போட்டிருந்தவன் வாய் விட்டு நல்லா சிரிச்சான். அன்னைக்கு ராத்திரி தான் நிம்மதியாக படுத்து தூங்கினான். அடுத்த நாள் காலையில் தனசேகரனை வந்து அபர்ணா எழுப்புனா. என்ன அபர்ணா, இன்னும் ரெண்டு நாள் தான் லீவ் இருக்கே. இல்லைங்க, மகிமா பெரிய பொண்ணாயிட்டா அப்படின்னு அவன் மலர்ச்சியோட சொல்கிறா. ஆனால் அதை கேட்ட உடனே தனசேகரனோட மனசில் பாரமாக ஏதோ அழுத்த அவன் கண்களெல்லாம் கலங்கி போய் அபர்ணாவை ஏறிட்டு அவ முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. தனக்கு வந்தால் மட்டும்தான் வலியும் வேதனையும் தெரியும் அப்படிங்கிறது. இந்த மாதவிடாய் அப்படிங்கிறது ஆண்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப சாதாரணமாக, இது காலங்காலமாக பெண்களுக்கு வரக்கூடியது தானே, தன்னோட மனைவிக்கு மட்டும் என்ன புதுசா அப்படின்னு நினைக்கிற ஆண்களுக்கு உண்மையிலேயே இந்த கதையை படிக்கும்போது கட்டாயம் புரியும். தனக்குன்னு ஒரு வலியும் வேதனை வரும்போது தான் இந்த ஒரு செயல் பெண்களுக்கு எவ்வளவு ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உணர முடியும். இது ரொம்ப அழகாக ஒரு உரையாடலை இந்த கதையை வாசித்து முடித்த உடனே எல்லாருக்குள்ளேயும் ஏற்படுத்தும். கண்டிப்பாக இது ஆண்களை வாசிக்கும் பொழுது பெண்களுடைய அவஸ்தை கட்டாயம் புரியும். ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் எளிமையாக சொல்ல வந்த கருத்துக்களை ஆனால் ஆணித்தரமாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.